வணக்கம் அன்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, குசா எண், குஷா ஆர் குஷா எண் அப்படின்ற ஒரு எண்ணை பற்றி பார்க்கலாம். குஷா அப்படின்னா அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, it's a sacred cross, புனித புல். அதாவது நம்ம தமிழில் தர்பை புல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் அதோட மீனிங்கு. என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, நம்மளோட பிறந்த எண்ணில் இருந்து நம்ம இதை எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ நான் அதோட ஆரிஜின் என்னன்றதை சொல்லிடுறேன். குசா எண்ணுன்றது வந்து ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராமசாமிகளை வந்து அகத்திய குரு பரம்பரையில் ஒரு போதிய முனி அப்படின்னு சொல்லக்கூடியது. போதிய முனின்னா அகத்திய முனி, அவங்களோட குரு பரம்பரையில் வரவர் இவர். இவர் வந்து இந்த எண்ணை வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து கூகுள்லேயும் யூடியூப்லேயும் இருக்குது. குவா எண்ணை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க, குஷா எண்ணை பற்றி ஒரு சிலர் தான் பேசியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த குசா எண் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து குவா நம்பரில் வெறும் பிறந்த வருடத்தை மட்டும் எடுத்தோம். இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பிறந்த தேதியை மட்டும் எடுத்து நம்ம செயல்பட போகிறோம், அவ்வளோதான். இப்போ அது எப்படின்றத நான் தெரியப்படுத்துகிறேன் வீடியோவில் வாங்க. குஷா நம்பர்ன்றது நம்ம எப்படி குவா நம்பர்னு ஒன்று எடுத்தோமோ அதே மாதிரி தான் இது வந்து குஷா நம்பர்னு ஒரு நம்பரு. இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வெறும் பிறந்த தேதி எண்ணை மட்டும் வச்சு எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தரோட பர்த் நம்பர் வந்து 24/1991ன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போது நம்ம வந்து குவா நம்பரில் இது மட்டும் எடுத்தோம், இயரை மட்டும் எடுத்தோம். பட் இந்த கேஸில் வந்து என்னென்னா வெறும் தேதி மட்டும், பிறந்த தேதி மட்டும் எடுப்போம். இப்போ 2 + 0, இந்த 20 மட்டும் எடுத்துக்கிறோம். 20னா என்ன, 2 + 0னா 2, ஓகேங்களா? இப்போ இது வெறும் சிம்பிள். சிம்பிள்னா எப்படின்னா 4ஆல் மல்டிப்ளை பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அந்த நம்பர் வந்து 2 கிடச்சிருக்கு, இதை 4ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள், 8. ஸோ அந்த 8ஐ வந்து அகெயின் 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 4. ஸோ அவங்களோட குஷா நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 4. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 23, இப்போ 23/5/1920ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 1994. ஸோ அப்போ அப்படி இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம எடுக்க போகிறதில்ல, ஒன்லி 23 தான். 23னா 2 + 3, ஸோ 5, ஓகேங்களா? இப்போ இந்த 5ஐ வந்து 4ஆல் மல்டிப்ளை பண்ணி 4 5 are 20, அதை வந்து 2ஆல் டிவைட் பண்ணோம். 2ஆல் டிவைட் பண்ணோன்னா 10. 10னா என்ன எடுக்கணும், 1 + 0 you'll get the 1. So அப்போது அவங்களோட குஷா நம்பர் இதுதான். ஸோ இந்த நம்பர் வந்து அவங்க பயன்படுத்தணுன்னாங்கன்னா அவங்களோட இந்த எண்களை வந்து நான் அவங்க பயன்படுத்தும் போது ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எண்கள் வந்து எதில் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, பெரும்பாலும் அவங்களோட ஜாதகத்தில் 1 லக்னமோ இல்லை 5 குடையனோவோ 7 குடையனோவோ 9 குடையனோ ஏதோ ஒரு நம்பர் வந்து அந்த நம்பரில் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1னா அது சூரியனோட ஆதிக்கம், நம்பர் 4னா அது ராகுவோட ஆதிக்கம். இந்த மாதிரி அந்த எண்கள் வந்து சில குறிப்பிட்ட எண்கள் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். இது வந்து குஷா எண் அப்படின்னு. வேறொரு பதிவில் மற்றும் ஒரு தலைப்பில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயகுமார். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.